கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த மாரியம்மாள் என்கிற அன்பு தாயாருக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக, விசேஷமாய் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். அன்பு மகள் 30 வயதாகியும் திருமணம் ஆகாத ஒரு சூழ்நிலை, மகனுடைய மதுபான பழக்கம் மாற வேண்டும். இவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம் இதுதான். இவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். நிச்சயம் நீங்கள் இந்த தாயாருக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய பிரச்சனைகளை கர்த்தர் மாற்ற வல்லமையில தேவனாக இருக்கிறார். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காக உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. தூத்துக்குடியை சார்ந்த அன்பு தாயார் மாரியம்மாளுக்காக, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். திருமணம் நடக்காத சுச்சுவேஷனில் இருக்கிற மகளுக்கு திருமண காரியத்தை என் தேவன் நடத்தி கொடுப்பீராக, தடைகளை மாற்றுவீராக, நல்லதோர் வாழ்க்கையை கர்த்தர் ஏற்படுத்தி தாரும். அன்பு மகனுக்காக ஜெபிக்கிறேன். மதுபான பழக்க வழக்கத்திலிருந்து ஒரு விடுதலை, தேவையில்லாத நண்பர்களிடத்திலிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து மகனை ரட்சிப்பீராக. ஆண்டவரே, குடும்பத்தில் தெய்வீக சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்பு தாயாருடைய இருதயத்தில் இருக்கிற வேதனைகள், கஷ்டங்கள் அத்தனையும் மாறும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இனி பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, இனி பொல்லாப்பு செய்ய முடியாது.
என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் நிறைய பொல்லாத காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருக்குமே ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரை பார்த்து சொல்கிறாரு, இனி மனுஷர்களோ பிசாசோ எந்த சூழ்நிலைகளோ உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஒரு காரியத்தை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? யாரெல்லாம் உங்களுக்கு பொல்லாத காரியங்களை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து இனி நான் உனக்கு பொல்லாப்பு செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஒரு நாள் ஒரு தாயார்ன்ட்ட வந்து ஜெபம் பண்ணாங்க, ஐயா நித்தம் நித்தம் பொல்லாப்பினால் நானும் என் பிள்ளைகளும் வேதனைப்படுகிறோம். என் கணவர் இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஒரு கஷ்டம் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. எனக்கு உலகமே தெரியாது, கடைக்கு நான் போனதில்லை, மற்ற மனுஷங்கிட்ட எந்த பிரச்சனை குறித்து பேசினதில்லை. ஏன்னா என் கணவரே பார்த்து கொள்வான். பிள்ளைகளுடைய காரியமாக கணவர் பார்த்து கொள்வான், வீட்டுக்கு ஜாமான் வாங்க வேண்டிய காரியமாக கணவர் பார்த்து கொள்வான், வீட்டுடைய செலவு காரியத்துக்குரிய பண காரியமாக எல்லா காரியத்தையும் கணவர் பார்த்துக்கொள்வார். ஆனால் இப்போ என் கணவர் இல்லாததுனால எல்லா பிரச்சனைகளையும் என்னால் சமாளிக்க முடியல. நித்தம் நித்தம் பொல்லாப்பு. நான் அவங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னேன். 1 சாமுவேல் 26வது அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சவுல் தாவீதை பார்த்து சொல்கிறான், நீ என்னை பார்க்கிலும் நல்லவன், நீ என்னை பார்க்கிலும் உத்தமன், நீ என்னை பார்க்கிலும் நீதிமான். நான் உனக்கு அநேக பொல்லாத காரியங்களை பொல்லாப்பு செய்தேன், இனி நான் உனக்கு பொல்லாப்பு செய்ய மாட்டேன். இவ்வளோ ஒரு பெரிய காரியம் பாருங்களேன். பொல்லாப்பு செய்யறதுக்கு அதிகாரம் உள்ள ராஜா. ஏன் ஏன் எத்தனை பொல்லாப்பு செய்தாலும் ஒன்றும் ஒன்று செய்ய முடியல. அதுதான் நான் சொல்லட்டுமா என் அன்பு தெய்வ பிள்ளைகள், இந்த உலகமே இணைந்து உங்களுக்கு பொல்லாத காரியம் பொல்லாப்பு செய்யணும்னு நினைச்சாலும் உங்களுக்கு செய்ய முடியாது. ஏன்னா மோசேயுடைய ஜெபம் என்ன தெரியுமா? சங்கீதம் 91:10, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு இனி உனக்கு நேரிடாது. அப்போ வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு எந்த மனுஷனும் எந்த பிசாசும் உங்களை தொடவே முடியாது, தொடவே முடியாது. நான் சின்ன பிள்ளையா இருக்கச்சல ஒரு பரளி தலையில்லாத முண்டம் ஊருக்குள்ள நடமாடுது. யாரோ ஒருத்தங்க தப்பான ஒரு காரியத்தை பரப்பி விட்டுட்டாங்க. தலையில்லாத முண்டம் ஊருக்குள்ள நடமாடுது. ஐயோ, அப்போ நாங்கள் தூத்துக்குடியில் சண்முகபுரம் என்கிற ஒரு பகுதியில் இருந்தோம். நெருக்கமான ஜனங்கள் நடுவில் எல்லார் வீட்டிலையும் வேப்பலை கட்டி வச்சுட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஐதீகம், இந்த வேப்பலை கட்டியிருந்தா பொல்லாப்பு நேரிடாது. அப்போ நான் சின்ன பையன், ஆனால் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எந்த பொல்லாப்பும் என் வீட்டுக்குள்ளே எங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பொல்லாப்பு இனி யாரும் உங்களுக்கு செய்ய முடியாது. பொல்லாப்பு உங்களை தேடி வராது. இனி பொல்லாப்பு எதுவும் நடக்காது. அந்த தாய்கிட்ட சொன்னேன், யாரெல்லாம் அந்த தாய்க்கு பொல்லாப்பு செய்தாங்களோ அவங்களாம் வந்து சாரி அம்மா மன்னிச்சுக்கோ, இனி நாங்கள் உனக்கு தப்பு பண்ண மாட்டோம். பாருங்க, யாக்கோபு லாபானை விட்டுட்டு அவன் சொந்த நாட்டிற்கு வாரான். லாபான் விடலை, யாக்கோப்பை கொல்லணும் அப்படின்னு வெறியில வாரான். யாக்கோபை சந்தித்த உடனே லாபான் சொன்ன வார்த்தை என்ன நினைக்கிங்க? ஆதியாகமம் 31:29, நான் உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு முடியும், ஆனால் இதான் முக்கியம், ஆனால் உன் தகப்பனாகிய தேவன் ஆபிரகாமின் தேவன் எனக்கு தோன்றி நன்மையை மன்றி தீமை ஒன்று பேசக்கூடாது, எந்த பொல்லாப்பு செய்யக்கூடாது எச்சரித்து விட்டா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, யாரும் உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய முடியாது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இனி இவர்கள் பொல்லாப்பை காணாதபடிக்கு நன்மையை காண அருள் புரிந்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பொல்லாப்பு செய்ய முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.